ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற தலைப்புல முருகப்பெருமானோடு தொடர்புடைய பல விஷயங்களை நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற இந்த பகுதியில விசேஷமான சில சிறப்புக்குரிய முருகப்பெருமானுடைய அற்புதங்களை பற்றி நாம பார்க்க இருக்கிறோம். அபிஷேக கந்தன், அலங்கார கந்தன், அன்னதான கந்தன், காவற்கார கந்தன், இப்படி பல பெயர்கள்ல எங்கெல்லாம் முருகன் எழுந்தருளி இருக்கிறார் அப்படிங்கிற திருத்தலங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் சிந்திக்கலாம் வாங்க. முருகப்பெருமானுடைய பல நாமங்கள்ல சிறப்புக்குரிய ஒரு நாமம் தான் கந்தன் அப்படிங்கிற நாமா. ஆன்மாக்களை எல்லாம் கட்டுத்தறியாக நம்மளை அப்படி கட்டி வைத்து பிறவிகளிலிருந்து நம்மை காப்பாற்றி ஆட்கொள்ளக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடியவன் கந்தன். கந்தன் அப்படிங்கிறதுக்கு பல பொருட்கள் உண்டு. பகைவனின் பராக்கிரமங்களை வற்றச் செய்பவன், சத்ரும் சோஷயதீத்தி ஸ்கந்தகா அப்படின்னு அமரசிம்மம் பேசுகிறது. ஒன்றுபட்டவன், அதனால் அவனுக்கு கந்தன் என்ற பெயரும் உண்டு. இப்படி கந்தன் அப்படிங்கிற பெயர்ல பல அற்புதமான சிறப்புத்தன்மைகள் எல்லாம் அமைய பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் சரி, உலக நாடுகளிலேயும் சரி, முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது தொன்று தொட்ட ஒரு வழிபாடாகவே அமைந்திருக்கக்கூடியது. நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் பக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு அண்டை நாடு இலங்கை திருநாடு. இந்த இலங்கை நாட்டுல பல்வேறு ஆலயங்கள், சிறப்பு பெற்ற ஆலயங்கள், நமக்கு பாடல் பெற்ற திருத்தலங்கள் அப்படின்னு இருந்தாலும் முருகப்பெருமானுடைய சிறப்புக்குரிய திருத்தலங்களும் நிறையவே இருக்கு. அங்கதான் முருகனை இந்த நான்கு பெயரால கொஞ்சம் வித்தியாசமாக அழைக்கக்கூடிய ஒரு நாலு ஆலயத்தை பத்தி தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அபிஷேக கந்தன், அலங்கார கந்தன், அன்னதான கந்தன், காவற்கார கந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு வகையான முருகப்பெருமான். அது என்னங்க, முருகப்பெருமானை எல்லா இடத்துலயும் அலங்காரமா பாக்குறோம், அபிஷேகமா பாக்குறோம், அதிலேயும் ஒரு சிறப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆம், அந்தந்த ஆலயத்தினுடைய சிறப்போடு அந்த பெயர்கள் அழைக்கப்படுகிறது. அதுல முதல்ல அபிஷேக கந்தன். இலங்கையில யாழ்ப்பாணத்துல மாவிட்டபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான பகுதி. இந்த மாவிட்டபுரம் அப்படிங்கிற பகுதியில எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தான் மாவை கந்தன் அப்படின்னு பேரு. அவரை தான் அபிஷேக கந்தன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டோடும் இலங்கையோடும் தொடர்புடைய ஒரு ஆலயம்னா இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயம் அப்படின்னு சொல்லணும். நம்முடைய தமிழ்நாட்டுல வாழ்ந்த சோழ அரசர்கள் நம்ம எல்லாம் நிறைய படிச்சிருக்கிறோம். அப்படி ஒரு சோழ அரசனுடைய புதல்வி மாருத புரவல்லி அப்படின்னு அவளுக்கு பேர். அவளுக்கு ஒரு சாபத்தினால குதிரை முகமும் குன்ம நோயும் வந்துருச்சு. இதுல இருந்து எப்படி தன்னுடைய பெண்ணை மீட்டு வருவது அப்படின்னு கோயில் கோயிலா போய் ராஜா என்னென்ன யார் சொல்றாங்களோ எல்லா வழிபாடும் செய்யறார். அப்படி அவர் திருச்செந்தூருக்கு வருகிறார். திருச்செந்தூர் எப்பேற்பட்ட முருகனுடைய திருத்தலம்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த திருச்செந்தூருக்கு வந்து சுவாமி திருச்செந்தூர்ல கடலை பார்த்த மாதிரியே நிக்கிறாரா? சுவாமி கடலை பார்த்த மாதிரி தான் நிக்கிறார். பல பேருக்கு அது தெரிகிறது இல்ல. அவர் பார்த்து நிற்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் வதனாரம்பத்துறை அப்படின்னு பேரு. அந்த பெயர் வருவதற்கு காரணமே இந்த மாருதப்புரவல்லி தான். அவ என்ன பண்றா, இந்த சுவாமி பார்த்து நிற்கக்கூடிய அந்த இடத்துல கடல்ல முழுகி எழுந்து வழிபாடு பண்றா. அப்படி அவள் வழிபாடு பண்ணுகிற போது அங்க ஒரு அசரீரி ஒலிக்கிறது. இப்படியே இங்கிருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மாவிட்டபுரம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம பேர் வச்சிருக்கிறோம்ல, அப்போ அதற்கு கீரிமலை அப்படின்னு பேரு. அந்த கீரிமலையில நகுல முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்கிறார். அவர்கிட்ட போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு சுயம்பு முருகனை வழிபாடு பண்ணா இந்த குதிரை முகமும் குன்ம நோயும் மறையும் அப்படின்னு அசரீரி ஒலிக்குது. இது ஒலித்து அவளுடைய வதனம் ஆரம்பிக்கப்பட்ட துறை. அதனால்தான் அந்த துறைக்கு பேர் என்னன்னா வதனாரம்பத்துறை அப்படின்னு பேரு. திருச்செந்தூர்ல இது எங்க இருக்கு? நிறைய பேர் தேடுவீங்க. நாம சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு பிரகாரத்தை அப்படியே வலமா வர்றோம்ல கடல் பக்கத்துல, அப்போ ஒரு சின்ன துவாரம் ஒண்ணு இருக்கும். அங்க குமாரஸ்துவம் கூட எழுதி போட்டிருப்பாங்க. அந்த இடத்திற்கு தான், அதற்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிக்கு தான் வதனாரம்பத்துறை அப்படின்னு பேரு. இப்ப அங்கிருந்து சோழ மாதரசி, அதாவது அந்த இளவரசியை கூட்டிட்டு ராஜா என்ன பண்றாரு, கப்பல்ல பிரயாணம் பண்ணி போய் யாழ்ப்பாணத்தை அடைந்து கீரி முனிவர், நகுல முனிவர் அப்படின்லாம் பெயர் படைத்த அந்த முனிவரை சந்திக்கிறார். அவருக்கு ஏற்கனவே ஒரு சாபத்தினால் ஏற்பட்ட கீரி முகம் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி நீங்கியது. அங்க நகுலேஸ்வர சுவாமி அப்படின்னு அற்புதமான ஒரு சிவபெருமான் இருக்கிறார். அவரை வழிபாடு செய்து கொண்டு அந்த முனிவர் அங்க இருக்கிறார். நகுல முனிவர் அப்படின்னு பேர். அவர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்ல அவர் சுயம்புவாக தோன்றிய இந்த முருகப்பெருமானை காட்டி இவருக்கு நீ அபிஷேக ஆராதனை பண்ணி அந்த தீர்த்தத்தை பருகி அவரை வழிபாடு பண்ணு, உன்னுடைய குதிரை முகமும் குன்ம நோயும் மறையும் அப்படின்னு சொல்ல அந்த சோழமாதரசி வழிபட்டு தன்னுடைய குதிரை முகத்தை அங்கேயே நீக்க பெற்ற அழகான அற்புதமான ஒரு தெய்வ பெண் போல அவள் வடிவம் பெற்றாள். அவளுடைய குன்ம நோயும் அங்க மறைஞ்சு போச்சு. அதனுடைய நன்றி கடனுக்காக இந்தியாவிலிருந்து கப்பல்ல அவர் என்ன பண்றாரு, கருங்கல் திருப்பணி பண்ணி அதெல்லாம் கொண்டு போய் அங்க கருங்கல்லினாலேயே முருகப்பெருமானுக்கு அழகான ஒரு கோயிலை கட்டி வச்சாங்க. இலங்கையில ஏற்பட்ட பல யுத்தங்களுக்கு பிறகும் இன்னைக்கும் அந்த கருங்கல் கோயில் அப்படியே இருக்கு. சமீபத்துலதான் அந்த கோயில் திருப்பணி செய்யப்பட்டு குடமுழுக்கும் சிறப்பாக நடைபெற்றது. நாங்க ஒவ்வொரு முறையும் இலங்கை யாத்திரை செல்லுகிற போது அந்த கோயிலுக்கு என்னோட யாத்திரை வர்ற எல்லாரையும் கூட்டிட்டு போய் அந்த முருகப்பெருமானை நாங்கள் எல்லோரும் வழிபாடு செய்வோம். அவ்வளவு அழகான முருகர். இப்ப வந்து அங்க சுயம்புக்கு முன்னாடியே வந்து அழகான விக்கிரகம் வச்சு சுவாமியை வழிபாடு பண்றாங்க. அவ்வளவு அழகா அந்த கோயில். அந்த முருகனுக்கு பேர் தான் அபிஷேக கந்தன் அப்படின்னு பேர். ரெண்டாவது அலங்கார கந்தன். முருகன்னாலே அலங்காரம் தானே. முருகப்பெருமானுடைய அலங்காரத்தை விதவிதமா விதவிதமா நம்முடைய நாட்டுல பல கோவில்கள்ல நாம தரிசனம் பண்ணாலும் ரொம்ப அழகா இலங்கையில நல்லூர் அப்படிங்கிற ஆலயத்துல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானுக்கு தான் இந்த அலங்கார கந்தன் அப்படிங்கிற பெயர் அமைய பெற்றிருக்கிறது. நல்லூர் கந்தசாமியை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். நல்லூர்ல மூலஸ்தானத்துல சுவாமி எப்படி இருப்பார் தெரியுமா? வேல் மட்டும்தான். நிறைய பேருக்கு தெரியாது, அங்க மூலஸ்தானத்துல சுவாமி உருவமாக இருப்பார். அதாவது இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி முருகனுடைய ரூபத்துல இல்ல ஆறுமுகனுடைய ரூபத்துல இருப்பாரா அப்படின்னா இல்ல. அதே இடத்துல இன்னொரு பகுதியில சுவாமி ஆறுமுகமா இருக்கிறார். ஆனா மூலஸ்தானத்துல சுவாமி வேலினுடைய வடிவத்துலதான் இருக்கிறார். வேலுன்னாலும் ரொம்ப பெரிய வேலெல்லாம் கிடையாது, இவ்வளவுதான் இருக்கும். ஒரு அரை அடியில இருந்து ஒரு அடி அவ்வளவுதான் அந்த வேலினுடைய உயரம் இருக்கும். பின்னாடி ஒரு சின்ன பீடம் இருக்கும். அதுலதான் மூலஸ்தானத்துல சுவாமியை நம்ம பார்க்கலாம். அழகா அற்புதமா அந்த சுவாமிக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த முருகனுடைய ஆலயத்துல ஒரு அருமையான அனுபவம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டுங்க. எல்லாரும் நல்லூர் கந்தசுவாமி கோயில்ல போய் பார்ப்பீங்க, வழிபாடு பண்ணுவீங்க. ஆனா நான் பல முறை பல முறை அந்த ஆலயத்துக்கு சென்று இருக்கிறேன். எனக்கு எப்படி அந்த சுவாமியை வழிபடுறது பிடிக்கும் அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். அந்த ஊர்ல அந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நேரம் என்பது மிக மிக முக்கியமானது. இப்போ ஒருத்தவங்க வராங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நட சாத்தலாம், இல்ல திறந்து வச்சிருக்கலாம், கூட்டமா இருக்கு திறந்து வச்சிருப்போம், இந்த மாதிரி எல்லாம் பல கோவில்கள்ல நெறிமுறைகள் இருக்கு. ஆனா அன்று தொடங்கி இன்று வரைக்கும் நல்லூர் கந்தசுவாமி கோவில்ல ஒரு வினாடி கூட தாமதமாக எந்த ஒரு பூஜையும் நடைபெறாது. நீங்க கோவிலினுடைய கோபுரங்கள்ல பலவிதமான சுதைகள் பார்த்திருப்பீங்க. எந்த ஊர்லயாவது கோயில் கோபுரத்துல கடிகாரம் பதிச்சு பார்த்திருக்கிறீங்களா அப்படின்னா பார்த்திருக்க முடியாது. நல்லூர் கந்தசாமி கோவில்ல மட்டும்தான் கடிகாரம் பதிக்கப்பட்டிருக்கும். சரியா பூச நேரத்துக்கு மணி அடிப்பாங்க. மணி அடிச்ச உடனேயே நீங்க நீங்க எந்த கடிகாரத்தையும் பார்க்க வேண்டாம், இது இத்தனை மணி அப்படின்னு சரியா சொல்லிடலாம். அந்த அளவிற்கு நேரத்தை மிகச் சரியாக பின்பற்றுவார்கள். நாங்க எப்பயுமே, நான் தனியா போகும்போதும் சரி அல்லது யாத்திரைக்கு போகும்போதும் சரி, காலை நேரம் நாலுல இருந்து நாலே ஹால்குள்ள கோயிலுக்கு போயிடுவோம். நாலு முப்பது மணிக்கு அங்க முருகப்பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடப்படும். பள்ளி அறைக்கு முன்னாடி உட்கார்ந்து ரொம்ப அழகா அற்புதமா அதை எல்லாரும் கேட்போம். கேட்டு நாங்க அதுக்கு முன்னாடியே போறதுனால அங்க உட்காந்து எல்லாரும் கந்தசஷ்டி கவசம் படிப்போம். படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடுமா, இது பாடின பிறகு அப்படியே அழகா திருப்பள்ளி எழுச்சியில கதவு திறந்து விநாயகருக்கு பூசையாகி முருகப்பெருமானுக்கு பூஜையாகி அங்கிருந்து ஒரு தேர்ல சுவாமியை எடுத்து வச்சு அப்படியே அந்த கோவில வலமா வருவாங்க. இதெல்லாம் எத்தனை மணி? அஞ்சு மணிக்குள்ள இதெல்லாம் நடக்கும். நீங்க அந்த நேரம் பாருங்க, காலை நேரம், கோயில் முழுக்க அப்படியே சாம்பிராணி புகை வாசனை, அதுல அழகான திருப்பள்ளி எழுச்சி, அதுல தேருல முருகர், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த அனுபவம் எத்தனை கோடி கொடுத்தாலும் நம்மளுக்கு கிடைக்காது. எனக்கு அப்படித்தான் அந்த முருகரை பாக்குறதுல ரொம்ப ஆசை.
அப்படியே வலமாக வந்து அங்க திரும்ப மூலஸ்தானத்துக்கு போய் பூஜையாகி அங்க தெர திறக்கப்படும். தெர திறந்த அடுத்த நிமிஷம் தீபாராதனை காட்டினதும் பக்கத்துல அப்படியே ஆறுமுகருக்கு பூஜை நடக்கும். அப்புறம் சுத்துல இருக்கிற தெய்வங்களுக்கு எல்லாம் பூஜை நடக்கும். நல்லூர் கோவிலை பொறுத்த வரைக்கும் நடந்து போய் சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. ஓடி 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 தான் சாமி கும்பிடணும். இங்க முடிச்சு இங்கேருந்து அங்க ஓடணும், அங்க முடிச்சு அங்கேருந்து இங்க போடணும். பைரவருக்கு பூஜையானோடனே திரும்ப நட சாத்திடுவாங்க. மறுபடியும் நீங்க இத்தனை மணிக்கு தான் நட திறக்கும்னு போடுறாங்கல்ல, அந்தந்த நாள் பொறுத்து அத்தனை மணிக்கு தான் நட திறப்பாங்க. இப்படி ரொம்ப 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 கட்டுப்பாடோடு நடத்தப்படக்கூடிய ஒரு அழகான ஆலயம். யாராவது நல்லூருக்கு போறீங்க, கந்தசுவாமியை பார்க்க போறீங்கன்னா இந்த தரிசனம் நீங்க பண்ணி பாருங்க. என்னோடு பயணித்த அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்திலையும் இது மாதிரி நம்மளுக்கு இன்னொரு அனுபவம் இந்த கோயில்ல கிடைக்காது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த நல்லூர் முருகனுக்கு தான் பேர் என்ன? அலங்கார கந்தன் அப்படின்னு பேர். திருவிழா காலத்துல ஒவ்வொரு வாகனத்திலையும் அந்த சுவாமி வெளியில எழுந்தருள்வார் பாருங்க, அவ்வளோ அழகு, அவ்வளவு அற்புதமா முருகப்பெருமான் வெளியில வந்து காட்சி தரக்கூடிய அலங்கார கந்தனாக நல்லூர் கந்த சுவாமி விளங்குகிறார். அடுத்து அன்னதான கந்தன். அன்னதானம்ங்கிறதே பெரிய விஷயம். அதுல கந்தனோடு தொடர்புடைய ஒரு கோயில் இருக்கா அப்படின்னா இருக்கு. அதுவும் யாழ்ப்பாணத்துல அமைந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆலயம் தான் செல்வச்சன்னதி முருகன் கோயில் அப்படின்னு அதற்கு பேரு. தொண்டமான் ஆற்று கரையோரத்துல அமைந்து இருக்கக்கூடிய இந்த இடம். இந்த பக்கம் கடல் இருக்கும், அந்த பக்கம் ஆறு இருக்கும், நடுவுல கோயில் இருக்கும். இயற்கையினுடைய அழகு கொட்டி இருக்கும். அவ்வளவு அற்புதமான, சுத்தி தண்ணி பார்க்கலாம். அந்த இடத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, கந்தபுராணத்துல வீரபாகுதேவர் தூதாக வருவார். அவர் தூதாக வீரமகேந்திரபுரிக்கு போகும்போது அவர் வந்து இறங்கிய அந்த இடம்தான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த செல்வச்சன்னதி அப்படிங்கிற பகுதி. அவர் அங்க என்ன பண்றாரு? முருகப்பெருமானை வழிபாடு செய்து சந்தி பூஜையை அவர் செய்கின்றார். அதாவது கால பூஜைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு காலமும் இறைவனை வழிபாடு செய்வதை நியதியாக உடையவர் வீரபாகுதேவர். அவர் அங்க சந்தி பூஜை செய்ததுனால சந்தி பூஜை செய்த இடம் அப்படிங்கிறது பின்னாடி மருவி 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 சந்நிதி அப்படின்னு மாறி போச்சு. முருகப்பெருமானவர் வழிபாடு பண்ணதுனால செல்வ நலன்களை அருளக்கூடிய முருகன், அதனால அந்த இடத்திற்கு செல்வச்சன்னதி அப்படின்னு பேரு. எல்லா விதமான நலன்களையும் தரக்கூடிய முருகனாக அங்கே முருகன் எப்படி இருக்கிறார் தெரியுமா? வேலாகத்தான் இருக்கிறார். அங்கேயும் மூலஸ்தானத்திற்குள்ள உருவம் கிடையாது, வேல் வழிபாடுதான். ஆனா பெரிய பெரிய வேலா இருக்கும், ஒரு அஞ்சாறு வேல் இருக்கும். ரொம்ப அழகா அங்க உட்கார்ந்து முருகப்பெருமானை வழிபடக்கூடிய அந்த அனுபவம் ஒரு தனிப்பட்ட ஒரு அனுபவம் அப்படின்னு தான் சொல்வேன். நான் பலமுறை அந்த ஆலயத்துக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள் அங்க உட்கார்ந்து கந்த புராணம் வாசிப்பாங்க. இன்றளவுக்கும் அவர்கள் அப்படி வாசிக்கிறத நாங்க பார்க்க முடியுது. இங்க அன்னதானம் என்பதை பிரதானமாக வைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு காலத்துல மக்கள் நடமாட்டம் பெருகி இருந்த ஊர் தான் இந்த யாழ்ப்பாண பகுதி அப்படிங்கிறத. அப்ப நிறைய திருமடங்கள் அமைத்து அங்க அன்னதானம் செய்தார்கள் இந்த முருகப்பெருமானுடைய பெயரால. அதனால இந்த முருகனுக்கு பெயர் என்னன்னா அன்னதான கந்தன் அப்படின்னு பேரு. காலப்போக்கில் அந்த மடங்கள் எல்லாம் குறைந்து போகவே இன்னும் ஆலயத்துல அன்றாடம் அன்னதானம் செய்யறாங்க. யுத்தம் நடந்தது, பிரச்சனை வந்ததுன்னு எவ்வளோ இருந்தாலும் அன்றாடம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, வரக்கூடிய பக்தர்களுக்கு இல்லைன்னு சொல்லாம சாப்பாடு எப்ப போனாலும் அங்க நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அன்னதான கந்தன். அங்க சாதம் அவ்வளவு அருமையா இருக்கும். நல்ல சிவப்பு அரிசி சாதம், அதுல பரங்கிக்காய் கத்திரிக்கான்னு எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு நல்ல குழம்பு, நல்ல கூட்டு, கறி, மோதகம், பாயசம், இப்படி அந்த அங்க சாப்பிட்டதுனால அந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். சுவாமி பிரசாதம் அப்படின்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. ஒரு நல்ல ஒரு முழுமையான உணவு விருந்து அப்படிங்கிற மாதிரி உணவுக்கு பஞ்சமே இல்லாம வர்ற அனைவருக்கும் அந்த உணவை தரக்கூடிய அன்னதான கந்தனாக அந்த முருகப்பெருமான் விளங்குகிறார். என்னிதையும் தருவான் செல்வச்சந்நிதி அப்படின்னு அந்த சன்னதி முருகனை போய் நம்பி நின்னு வழிபடுவோருக்கு வேண்டிய வரங்களை அப்படியே வாரி வழங்கக்கூடிய கருணாமூர்த்தியாக இந்த செல்வச்சன்னதி முருகப்பெருமான் விளங்குகின்றார். அடுத்தது ரொம்ப சிறப்பா காவற்கார கந்தன். இந்த காவற்கார கந்தன் யாரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச முருகப்பெருமான் தான். கதிர்காமத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான். முருகப்பெருமான் சூரனோடு போருக்கு செல்லுகிற போது இங்கதான் படை வீடு அமைத்து தங்குகிறார். படை வீடு அமைத்தவர் தங்கும் போது போர்க்கோலத்தோட இருந்ததுனால நாம் அதை பார்க்கும் தகுதி இல்லை அப்படின்னு ஒரு திரை வடிவில தான் அங்க இன்னைக்கும் நாம முருகனை வழிபாடு பண்றோம். ஒரு அழகான திரை, அதுல முருகன் வள்ளி தெய்வயானை சகிதராக சுவாமி அற்புதமாக சித்திரமாக வரைந்து வைத்திருப்பார்கள். திரைக்கு உள்ள யாருக்கும் செல்ல அனுமதி இல்லை, பூஜை செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் உள்ள போவாங்க. நம்ம வெளியில இருந்து தான் அந்த சுவாமியை பார்க்கலாம். அந்த கதிர்காமத்தை அருணகிரிநாத சுவாமி அவ்வளவு அழகா பாடியிருக்கிறார். அந்த கதிர்காம முருகன் மேல எல்லாருக்கும் ரொம்ப அன்பு. அதாவது இப்ப நாம நம்முடைய சமயத்தவர்கள் இந்துக்கள் மட்டும் கிடையாது, அங்க வசிக்கக்கூடிய சிங்கள மக்களும் ரொம்ப பயபக்தியோட இந்த முருகப்பெருமானை தங்களுக்கு காவலுக்குரிய கடவுளாக நினைத்து வழிபாடு செய்து மகிழ்கிறார்கள். அதனால இந்த முருகனுக்கு பேர் என்னன்னா காவற்கார கந்தன் அப்படின்னு பேரு. இந்த அழகான நாலு முருகப்பெருமானையும் நாலு வண்ணங்கள்ல நம்ம இங்க பார்க்கலாம். காவற்கார கந்தனாய் இருக்கக்கூடிய கதிர்காம முருகப்பெருமானை திரை வடிவத்துல நம்ம பார்க்கலாம். அன்னதான கந்தனாக இருக்கக்கூடிய செல்வச்சன்னதி முருகப்பெருமானை நாம வேல் வடிவத்துல பார்க்கலாம். அலங்கார கந்தனாக இருக்கக்கூடிய அற்புதமான பெருமான் நல்லூர் கந்த சுவாமி.
அந்த நல்லூர் கந்தசுவாமியை மூலஸ்தானத்துல வேல் வடிவத்துல நம்ம தரிசனம் பண்ணலாம். அபிஷேக கந்தனாக இருக்கக்கூடிய மாவை கந்தனை நாம உருவமாகவே அவரை வழிபாடு பண்ணலாம். நீங்க இந்த ஆலயத்துக்கு போயிருக்கிறீங்களா? அல்லது ஒன்னு ரெண்டாவது போயிருந்தாலாவது உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க. நான் ஒவ்வொரு ஆண்டும் இலங்கை யாத்திரை நடத்துகிற போது இந்த ஆலயங்களுக்கு என்னோடு வரக்கூடியவர்களை அழைச்சிட்டு போய் அங்கேயே அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய இந்த வரலாறு கதைகளை எல்லாம் சொல்லுகிற போது எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான அனுபவத்தை இந்த யாம் இருக்க பயம் என் பகுதியில உங்களோடும் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். அதனால இந்த நாலு கந்தனை பத்திய தகவலையும் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், குறிப்பாக முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான முருகப்பெருமானின் ஆலயத்தின் சிறப்புகளோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.